கம்முன்னு.
ஆமா, என்ன சொன்னாரு?
அம்மா வர சொன்னார்.
அப்படியா?
ஆ ஆகட்டும்.
நடப்போகலாம். ஆனால் பிராணபதி கைலாயம் ஏறே அதில் ஆறு வீடு கரை கண்டதில் உலகில் ஒருவர் ஒயிலான ஜோதி விளையாடு வீடு வெகுமாக எதும் அறிய பயிலான கொம்பின் பசுங்காயமாகி பழமாகி பழுத்து விழும் முன்னே மனவேகமாக அருணாச்சலேஸ்வரர் வர வேண்டும் என்ற மண்மலு சூலக பாலமுக்கர மதித்துண்ண பாகிராத்தியா பொன்மலு சூலக பாலமுக்கர மதித்துண்ண பாகிராதியா அரகர மகாதேவ கேளுங்க சுவாமி, தங்களுடைய திருக்கரத்தில் காட்சி அளிப்பதை பார்த்தால் சுவாமி எப்படி இருக்கின்றது?
உண்மைதான். ஏ
இந்த கைல மலையில பார்த்தா ஆயிரக்கணக்கான பூதகணங்கள் எல்லாம் புடை சூழக்கூடிய நேரம் காட்சி தருவதை பார்த்தால் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
ஏ உண்மை. நேரம். ஏ ஏ
மங்கள வாசியும் நாதம் சங்கீதமும் மங்கள வாசியும் நாத சங்கீதமும் என் தாண்டா கோஷிய அரகர மகாதேவ. அப்படி கைலங்கிரியில காட்சி கொடுக்கக்கூடிய நேரம் பார்த்தா சுவாமி.
அந்த காட்சியாகப்பட்டது அதல விதல சுதல தராதல மட்டுமும் பாதாள ரசாதலை பூலோகம் பூர்வலோகம் சிவலோகம் சத்தியலோகம் அமராவதி சமணாபுரி வைகுந்தம் இப்படி ஈரேழு பதினான்கு உலகிற்கும் காட்சி அளிக்கக்கூடிய நேரம் சுவாமி.
பர்வதா. ஏ ஏ ஏ உண்மை.
அனைத்து தேவர் மூவர் அம்ப முப்பத்தி முக்கோடி தேவர் மூவர் எண்ணாயிர ரிஷிமார்கள் அத்தனை பேரும் கண்டு களிக்கிறார்கள்.
ஏ நேரம்
அந்த நேரத்தில் கண்டு களிக்கக்கூடிய அனைத்து தேவர் மூவருக்கு சித்தர் வித்தேதரர் அனைத்து மானிட மக்களுக்கு அனைவருக்கும் காட்சி தரக்கூடிய நேரம் தங்களுடைய அருகாமையில் ஆயிரக்கணக்கான பூதகணங்கள் எல்லாம் தங்களுடைய திருவாத்தியங்களை எடுத்து அரகர சிவனை கையிலநாதா காத்தருவ பொன்னம்பலவாசா என்று வணங்கக்கூடிய நேரத்தில் சுவாமி நம்முடைய வாகனமாக வாய்த்த ரிஷபம் என்று சொல்லக்கூடிய நந்தி தேவர் இருக்காரு.
ஏ உண்மை. எடுத்து ஏ பர்வதா. ஆமா.
அவர் சும்மா இருப்பாரா?
ம்
நந்திய தேவர் வந்தடி மந்தர சத்தம் ஆகாயம் மட்டும். நந்திய தேவர் வந்தடி மந்தர சத்தம் ஆகாயம் மட்டும். அரகர மகாதேவா. முதன்மை சிவகணமாக விளங்கக்கூடிய நந்தி தேவராகப்பட்டவர் அவருடைய வாத்தியமாகிய மிருதங்கத்தை எடுத்து பய பக்தியோடு அப்பனே கைலநாத பொன்னம்பலவாசா பொன்னான
ஏ உண்மைதான். ம் ஏ
நல்ல கதை
மேனியனே என்னை
ஏ
சும்மா பசங்க பார்த்துன்னு இருந்தா நாடகத்தையும்
காத்தருள்வா இறைவா என்று மிருதங்கத்தை
ஏ
கதை சாமி
வாசிக்கக்கூடிய நேரத்திலே சுவாமி அங்க யார் வரார்கள்?
உண்மை. யார்?
திருலோகத்தை சுற்றி வளமாக வரக்கூடிய
எப்படி கிளம்புது எப்படி வந்தாலும் சொல்றாங்க.
ஏ
யார் வருகிறார்கள் தெரியுமா சுவாமி?
யார்? ஏ
சுந்தர நாரதர் வந்தடி வீணையை மீட்ட சுந்தர நாரதர் வந்தடி வீணையை மீட்ட காவலரோடு அரகர மகாதேவ. திருலோகத்தை சுற்றி வளமாக வரக்கூடிய நாரத மகாமுனிவராகப்பட்டவர்
ம்
தன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய வீணையை எடுத்து மீட்டிக்கொண்டு சிவசிவா சங்கரா பூதநாதா பொன்னம்பலவாசா ரிஷப வாகனா என்னை காத்தருள்வா தேவா என்று கைலங்கிரியிலே வரக்கூடிய நேரத்திலே பார்த்தா வானத்திலே பார்த்தால் சுவாமி எண்ணாயிர தேவர்கள் எல்லாம் வானத்திலே உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மை. ஏ ம் ஏ ஏ பார்த்தால் ஏ ஏ உண்மைதான்.
அந்த தேவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்?
வந்து எங்க என்னன்னு கேக்குறாங்களா பாருங்க.
ஏ
வானவ தேவர் யாவர் வந்தடி பணியா உன் திருவாடியிலே.
பண்றோம். அது என்ன
வானுவ தேவர் யாவர் வந்தடி பணிந்த திருவாடிய அரகர மகாதேவா. இப்படி கண் கொள்ளாத காட்சியை காண்ட உடனே அனைத்து தேவர்களெல்லாம் சிவ சிவ சங்கர கைலைநாத பொன்னம்பலவாசா என்று வானத்திலே இருந்து பூமாரி பொழியக்கூடிய நேரத்திலே சுவாமி தங்களுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா பார்வதி நான் சும்மா இருப்பனா சுவாமி?
ஏ உண்மை. ஏ ம் ஏ என்ன பண்ணீங்க
வில்வம் அருகே கொற்ற தும்பையும் பறித்த பொற்பாத வில்வம் அருகே கொற்ற தும்பையும் பறித்த பொற்பாத ஒத்தடி பணிந்த சுந்திரநாதா, ஒத்தடி பணிந்த சுந்திரநாதா, ஒத்தடி பணிந்த சுந்திரநாதா, கந்தல் கணபதியை ஈச. ஓம் நம சிவாய சிவாய. திருச்சிற்றம்பலம். கற்றவர் உண்ணும் கனியே போற்றி, கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர் காராமுதமானாய் போற்றி, அல்லல் அறுத்துமே அடியனை ஆன்றாய் போற்றி, மற்றவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர் போற்றும் மருந்தே போற்றி, தெற்றவர் உருமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டனே போற்றி போற்றி. சுவாமி, உங்கள் பொன்னான பாதத்திற்கு உங்கள் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா பார்வதி அநேக கோடி வந்தன சுவாமி.
பார்வதா? உண்மைதான். ஏ பார்வதா எழுந்திரு.
சுவாமி
போனோடு சென்று ஆத்தங்களை சென்று ஜலம் கொண்டு வந்து பூ பறித்து தன்னுடைய பாதத்தில் பணிந்திருக்கிறாய். பார்வதா, கற்பிணி சிறந்த தேவி பார்வதா, கற்பிணி சிறந்த தேவி கண்மணி வாலி வாலி பொற்பத மதற்கெல்லாம் உனது பூஷணமே வாழ்வி.
சுவாமி சுவாமி
அருமையா கணவர் பாதம் பெருமையா படித்ததாலே பார்வதா, குங்கும பொட்டழகி கோவிந்தா தங்கையாளி, குங்கும பொட்டழகி கோவிந்த தங்கையாளி, கோவிந்த தங்கை என்று கோவிந்தால போட்டுதம்மா.
சுவாமி
ஆனால் பெண்ணே பார்வதா,
சுவாமி,
என்னுடைய பாதத்தில் பணிந்ததனால் தீர்க்காசமா வாழ்ந்திருப்பாய்.
ஆமா
எழுந்திரு.
அப்படியே சுவாமி வாழும் என்று சொன்னபடினா மிக்க கண்ணிய நானு ஒரு காரணம் சுவாமி கேட்கலாமா?
ஏ உண்மைதான். ஏ கேளு கேளுமா.
அதாவது சுவாமி, ஒரு பெண்ணுக்கு திருமணத்திற்கு முன்பதாக சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டால் யாரிடத்தில் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டும்?
ஏ ஏ ஏ ஏ வந்துவிட்டால் தந்தை இடத்தில் தாயார் இடத்துல கேட்க வேண்டும்.
தாய் தந்தையாரிடத்துல கேட்க வேண்டும்.
உண்மைதான்.
அதே பெண்ணுக்கு திருமணத்திற்கு பிறகு சந்தேகம் வந்தால் யாரிடத்தில் கேட்க வேண்டும்?
ஏ ஏ கணவரிடத்துல தான் கேட்க வேண்டும்.
கட்டிய கணவரிடத்தில் கேட்க வேண்டும்.
ஏ
அப்படியானால் தவறு ஒன்றும் இல்லையே.
பர்வதா, இத்தனை நாள் வரையும் உன்னை எதாவது நான் தவறாக பேசுகிறேன்னா இப்ப என்ன பேசிட போறேன்?
இல்லை சுவாமி. அதனால கோபம் என்பது யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது.
ஏ உண்மைதான்.
அதனால் உங்களுடைய உத்தரவு கேட்டு கேட்பது நன்றாக இருக்கும் இல்லையா?
ஏ என்னதான் கேட்க போற கேள்வி பார்க்கலாம்.
நாதா, படி அளக்கும் மன்னவா, ஒரு காரணம் கேட்க போற முன்னவா, படி அளக்கும் மன்னவா, ஒரு காரணம் கேட்க போற முன்னவா,
ஏ பார்வதா,
ஒரு பெண்ணாகப்பட்ட
உண்மைதான்,
ஒரு பெண்ணுக்கு ஏழு பருவங்கள் இல்லையா?
உண்மை. ஏ
அந்த ஏழு பருவங்கள்ல பேதை, பெதும்ப, அறுவை, தெருவை, மங்கை, மடந்தை, பேரிளம் பெண், இப்படி சொல்லக்கூடிய ஏழு பருவங்கள்.
ஏ ஆ, உண்மை. ஏழு பருவங்கள்.
பேதை பெதும்பை பருவத்தை விடுத்து மங்கை பருவம் என்று சொல்லக்கூடிய கன்னி பருவம் இல்லையா?
ஆ, சொல்லக்கூடிய ஆ, உண்மை.
அந்த பருவத்தை அடைந்த உடனே அந்த பெண்களுக்கு பெண்ணாக பிறந்தால் ஒரு குறிப்பிட்ட வயசுல அவங்களுக்கு திருமணம் முடித்து புகுந்து வீட்டுக்கு போயிடணும்.
ம் ஆ, ஆமா ஆமா, உண்மை.
அதுதான் மரியாதை.
மரியாதை.
ஆனா அப்படி இல்லாம அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆவதற்கு அத்தனை தகுதியும் இருந்தும் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகாமலே வீட்டுல வெகு நாட்களாக பிறந்து வீட்டிலே இருந்தா அது அப்பா அம்மா செஞ்ச பாவமா இல்ல அந்த பெண் செஞ்ச பாவமா?
ஆ ஆ இருந்து ஆ ஆ ஆ
இத சொல்லணும் இல்லையா
அது பப்புனு செஞ்சு பாவம்.
ஆமா, கண்டிப்பா. பெண்ணே பார்வதா, இதற்கு காரணம் யார் என்று கேட்கிறாய் இல்லையா?
சுவாமி? ஆமா.
தன்னுடைய தந்தையார் தாயார் செய்ததான் பாவம்.
ஓஹோ, மூதாதையர் விதைத்த விதை பிள்ளைகளுக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்றீங்களா?
விதை சேரும். கண்டிப்பா, உண்மைதான்.
அப்படியானா சாமி ஒரு கேள்வி கேட்கிற சாமி.
ஆ கேளுமா, என்னதான் கேட்க போற நீ கேளு.
சுவாமி, உலகத்தில் முதல் தெய்வம் யாரு?
ஆ
நாதா யாரு? உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? நாதா யாரு? உமையவள் வழியும் பாடு.
பார்வதா, இந்த தினத்திலே பார்த்தால் ஆ
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யார் சுவாமி?
பார்வதா, இத்தனை நாள் வரையும் என் இடபாகத்தில் அமர்ந்திருக்கிறாயே, இது கூடவா உனக்கு தெரியாது?
ஆமா, ஆயிரம் இருந்தாலும் தெரிஞ்சும் இருக்கும் தெரியாமையும் இருக்கணும்.
ஆ ஆ
ஏமா சந்தேகம் வந்தா கேட்கணும் இல்லையா? ஏ உலகத்திலேயே தீராத வியாதி சந்தேகன்ற வியாதி தான்.
கண்டிப்பா.
சந்தேகம் என்பது கணவன் மீது மனைவிக்கு வந்தாலோ மனைவி மீது கணவனுக்கு வந்தாலோ அது சந்தேகமா இருக்கக்கூடாது, கேட்டணும் இல்லையம்மா?
ம் ஆ
ஆம்பளைக்கு அல்ப புத்தி, பொம்பளைக்கு பொடகாலத்துல புத்தியம்.
நம்ம கூட வீட்டுல அப்படித்தானே? ஆ ஏய்,
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா.
அப்படி சந்தேகத்தை ஒருவேளை இப்படி செஞ்சிருப்பாரோ அப்படி செஞ்சிருப்பாரோ அப்படின்னு நினைச்சுன்னு இருந்தா சந்தேகம் வெகு நாட்கள்ல வியாதியா மாறி அந்த வியாதிக்கு மருந்தே இல்லாம நேரா போய் சேர வேண்டியதுதான் இல்லையா?
ஆ மாறி இல்லாம கண்டிப்பா. ம் ஆ ஆ பார்வதா, இந்த தினத்தில பார்த்தால் பாமர மக்கள் எல்லாம் ஈசன் வருவார் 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 என்று வழிபார்த்து விழுமிது வழிபத்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
சந்தேகம்னு வந்துட்டா கேட்டணும். அதனாலதான் கேட்டேன். இருக்கட்டும்.
அதனால நான் போய் படி அளந்து படி அளந்துட்டு மறுபடியும் வர்றேன்.
ஏங்க இப்படி பண்றீங்க?
பார்வதா, ஏ
இந்த வெண்ணெய் உருண்டு வரும் நேரம் பானை உடைஞ்ச மாதிரி
ஏ
ஆமா ஆமா.
இப்பதான் ஒண்ணே ஒண்ணு கேட்டுக்கிறேன் குட்டி.
சாமி, இன்னும் நாலு மாசம்.
ஆ என்னத்துக்கு யோய் தட்டால் புட்டால் அப்படி.
ஆ ஆ அப்படியா பார்வதா?
அதனால நீங்க என்கிட்ட சொல்லிடுங்க, சொல்லிட்டு போலாம்.
இதற்கு உனக்கு விடை அளித்தால் பிறகு நான் உடனே போகலாம் இல்லையா?
தாராளமா போலாங்க.
தடை எதுவும் கிடையாது.
தடை நான் ஏதாவது தடை சொன்னா கூட என்ன தூக்கி தோல் மேல போட்டுன்னு போலாம் நீங்க.
அது வாஸ்தவம் தானே. பெண்ணே, உலகத்தில் முதல் தெய்வம் நானே, சிவனார் தானே. பெண்ணே பார்வதா,
சுவாமி
உலகத்தில் முதல் தெய்வம் நானே, சிவனார் தானே. பார்வதா, உலகத்தில் முதல் தெய்வம் யார் என்று உனக்கு மனதிலே சந்தேகம் ஏற்பட்டு விட்டது இல்லையா?
சாமி. ஆமா. ம்
இந்த உலகத்திற்கு முதல் தெய்வம் சொல்லக்கூடிய நான் படியளக்கக்கூடிய கர்த்தன் நான் தான் பெரியாள்.
உலகத்தில் முதல் தெய்வம் நீங்களே.
ஆமா,
சந்திர சூரியன் யாரு?
சந்திர சூரியன் நானே
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம், பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமி யாரு?
நானே.
மரம் செடி கொடி அனைத்து உயிரினங்களும் யாரு?
மரம் செடி புல் எல்லாமே நானே.
செடி கொடி இதெல்லாம் நீங்களா?
ஏ யா ஏன் பார்வதா?
கிடையாது, கிடையவே கிடையாது. சரி, இப்படி எல்லாம் சொல்றீங்களே, உலகத்தில் முதல் தெய்வம் நீங்களே கூட இருக்கட்டும்.
ஏ ம்
சரி, நீங்க கூட எனக்கும் பெருமை தான் சாமி.
உண்மை.
உலகத்தில் முதல் தெய்வம் என் வீட்டுக்காரன்னா பெருமை தானே?
ஏ ஏ கண்டிப்பா.
எப்படி அம்மா, உண்மைதானே அது?
யாருக்கு எருமை? நம்மளுக்கு தானே எருமை.
ஏன் நீ இறமைக்கு பிறந்தவனே என்ன கவனிடுறா எருமையா நீ?
பார்வதா, ஏ
அதனால பெண்கள்ல முதல் தெய்வம் யார்?
அப்படியா பார்வதா?
நீங்க யார சொல்லுங்கன்னு எனக்கு தெரியும் சாமி.
ஆ
இருந்தாலும்
பார்வதா இல்ல
சொல்லுவாரு.
என்னதான் இருந்தாலும் நமக்கு என்னதான் நம்ம பெருமை நமக்கே இருந்தாலும் நம்முடைய வீட்டுக்காரர் வாயினால சொன்னாதான் சந்தோஷம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அப்படியா பெண்ணே?
அதனால இந்த
நல்லா வாங்கிட்டு வந்து கேட்டு.
ஏ இது
பெண்கள்ல முதல் தெய்வம் யாருன்னு சொல்லுங்க
ஆ நல்ல
இது கூடமா தெரியாது ஏண்டா
சாமி.
அவர் நல்லா அவர் நல்லாவே ஏறுவாரு.
நந்தி? ஏ எப்படி
ஏய், நல்லாவே சொல்லுவாரு.
ஆ சொல்வாரு.
ஆ ஆ
பெண்ணே, இந்த தினத்துல பார்த்தால் சந்திரன் எனது இடது கண்ணு, சூரியன் வலது கண்ணு இல்லையா?
ஐயோ வந்துட்டாரா?
இது கூட தெரியாதுங்கிற என் பொண்டாட்டி என்னத்தையா சொல்றது நானு?
அதானே. ஆ ஆ ஆ
அப்படி பெண்ணே, இதில் எல்லாம் உயிரினங்களும் நானே, பறக்கப்பட்டது நானே, ஓடப்பட்டது நானே, இருக்கப்பட்டது நானே, செடியும் நானே, மண்ணும் நானே, மழையும் நானே, இல்லையா?
ஆ வந்துட்டாரா நந்தி, கிட்ட வந்துட்டாரா. எங்க வீட்டுக்காரு கிட்ட வந்துட்டாரு. என்னையே சொல்லுவாரா.
அத்தனையும் நான் நான் தான்.
ஓடிச்சு.
ஆனால் பெண்களில் முதல் தெய்வம் யாருன்னு கேட்கிறாய்.
ஆ
நந்தி, இது கூட தெரியாம இருக்கிறாளே
நம்ம முன்னாடிங்க அது அவசரத்து அவசரத்துல வந்து சாமி.
பர்வதா.
சாமி
இல்ல நான் படி அளந்துட்டு வந்துட்டேன் சொல்றேன் நானு.
இருங்க இருங்க, என்னங்க நீங்க வேற எத்தனையோ சொல்லிட்டுங்க. இதெல்லாம் இது மட்டும் சொல்லிட்டு நீங்க போலாம். நீங்க படி அளக்கிறதுக்கு நீங்க ஒண்டியா ஏன் போறீங்க? நான் கூட கூட வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போலாம்.
அப்படியா?
சொல்லணும் இல்லையா?
சரி நந்தி, சொல்லிடலாமா?
என்ன சாமி?
பெண்களில் முதல் தெய்வம் யாருன்னு சொல்லிடலாமா?
நம்ம உங்க பொண்டாட்டியவா?
சொல்லிடலாமான்னு தான் கேட்டேன்.
யார சாமி?
அட முதல் தெய்வம் யாருன்னு சொல்றேன் கேளு.
ஓ, அவங்களுக்கு தெரியாது, நம்ம சொல்லிடணும் ரகசியம்.
ஆமா, இது கூட தெரியாம இருக்கிறேனே.
சாமி தெரியும், இருந்தாலும் நீங்க சொன்னாதான் எனக்கு பெருமை. அப்ப சொல்லிடு
அப்படியா? இப்படி பண்ணி பண்ணியே தான் ஆம்பளைங்களை மடிக்கு போட்டுறீங்க, என்ன பண்றது? கண்ணே பெண்ணே பார்வதா,
சுவாமி.
அந்த பெண்களில் முதல் தெய்வம் என் தங்கை. பெண்களில் முதல் தெய்வம், பெண்களிலே முதல் தெய்வம்.
என் வீட்டுக்காரர் தானே.
பார்வதா, பெண்கள முதல் தெய்வம்.
குடு குஞ்சு குடு.
பார்வதா, பெண்கள முதல் தெய்வம், பெண்களில் முதல் தெய்வம்,
சாமி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. யோ சொல்லு சொல்லியா.
பெண்களில் முதல் தெய்வம்,
ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
பெண்களில் முதல் தெய்வம்
சொல்லுங்க சொல்லுங்க.
எந்த தங்கை லட்சுமி என் தங்கை. பார்வதா, முத்து கொடு, முத்து கொடு.
ஒரே அடியில உங்க பின்னாடி வருச்சு.
ஏய்
ஏய் நல்ல வேலை.
தங்கச்சி வேற
ஏமா ஒரு
இல்ல எப்படி கீது பாருங்கம்மா.
இல்ல
இல்ல அதானே, என்னதான் இருந்தாலும் இவருக்கு ஆக்கிறதுக்கு நானு, ஆசைக்கு நானு, அதுக்கு இதுக்கு நானு, எல்லாத்துக்கும் நானு.
ஆ ஆ தண்டால் போடாளுக்கு நீ
ஓ கட்டின பொண்டாட்டிய சொல்லி இருந்தா ஏன்னா குறைஞ்ச போயிட்டு இருப்பாரு.
ஆ
வா அடிச்சுட்டு போயிடுவா, வா ஏமாந்துக்கிறா.
ஆ
மலை நாட்டுக்கு அடிச்சு ஏமாந்துக்கிறா.
எதுக்கு தடால் போடாளுக்கா?
டேய் மலையரச எங்க அப்பா, எங்க அப்பா மலையரச, மலையரசனுடைய மகள் இல்லையா?
யாரா? ஆ நீ நீ ஆ.
ஆ அதனால அப்படி.